தயவு செஞ்சு தள்ளி விட்டுறாமல் இதை ஒரு நிமிஷம் கேளுங்க, பாருங்க. ஏன்னா வரக்கூடியது கோடைக்காலம். நம்ம அலுவலக வேலை விஷயமாக வெளியில் சுற்றுறப்போ அதிகமாக தாகம் எடுக்கும். அந்த தாகத்தை தணிக்கிறதுக்கு டக்குன்னு ஒரு இளநீ கடைக்கு போகலான்னு இளநீ கேட்டால் 50 60ம்பாங்க. நுங்கு இளநீ சாப்பிட்லான்னா அதுவும் 40 50ம்பாங்க. பட் சீப்பாக என்ன கிடைக்கும்னு கேட்டால் ரோட்டோரங்களில் எல்லா இடங்கள்லையும் கிடைக்கக்கூடிய பொருள் தான் அந்த தர்பூசணி. டக்குன்னு தாகத்தை தணிக்கும். நம்மளும் என்ன பண்ணுறோம், போன உடனே வாங்கி என்ன ஏதுனோட பார்க்காம அப்படியே சாப்பிட்டுட்டு கிளம்பிடுறோம். அதுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த புழுக்கள் பூச்சிகள் இருக்கான்றதை நம்ம அதை கவனிக்கிறதே இல்லை. அது நமக்கு பின்னாடி பின் விளைவுகளை ஏற்படுத்தும். அதனால் போய் நின்ன உடனே வாங்கி சாப்பிடாம அதை பிரித்து அதுக்குள்ளே என்ன பூச்சி புழுக்கள் இருக்கா, ஏதாவது வண்டுகள் இருக்கா அப்படின்றத பார்த்து சாப்பிட்டோன்னா நல்லது. ஏன்னா 10 ரூபாய்க்கு சீப்பாக கிடைக்குதுன்னு வாங்கி சாப்பிட்டுட்டு நாளைக்கு 1000 500ன்னு செலவு பண்ணி மருத்துவமனைக்கு அலைய வேண்டாம். தயவு செய்து இதை எல்லாரும் கேட்டுட்டு ஷேர் பண்ணணும்னு கேட்டு.